நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் கள்ளக்காதலை பிரிப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் எந்த நாளில் செய்ய வேண்டும் இதை செய்வதனால் எவ்வளவு நாட்களில் பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் கள்ளக்காதல் பிரச்சனை என்பது சமீப காலமாக மிக அதிக அளவில் பெருத்து வருகின்றது சமூகத்தில் வயது வித்தியாசமின்றி உறவு தாண்டி ஆண் பெண்களுக்கு இடையே காமத்தை மட்டுமே முக்கியமாக கொண்டு ஏற்படக்கூடிய இந்த கள்ளக்காதலானது பல குடும்பங்களில் நிம்மதி இழப்பதற்கும் உயிரிழப்புகளுக்கும் காரணமாக அமைந்துவிடுகின்றது இதுபோன்ற கள்ளக்காதலை பிரிப்பதற்கான ஒரு மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் கள்ள உறவை பிரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெறலாம் இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் கள்ளக்காதலை பிரிக்க வேண்டுமென்றால் அமாவாசை அன்று நள்ளிரவு நேரத்தில் மயானத்திற்கு சென்று மயானத்தினுடைய ஈசானிய மூலையில் ஒரு கருங்கோழியின் முட்டையில் கள்ளக்காதலில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய பெயரினை கருப்பு நிற மை அல்லது கருப்பு நிற பேனாவினால் எழுதி ஒன்றேகால் அடி ஆழமுள்ள ஒரு பள்ளம் தோண்டி அதில் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களின் துணி காலடி மண் தலைமுடி அல்லது ஃபோட்டோ இவை எல்லாவற்றையும் அல்லது இவற்றில் ஏதாவது ஒன்றையாவது உள்ளே வைத்து அதன் மீது கழுதையின் காய்ந்த சாணத்தை எரித்த சாம்பலை அந்த குழி நிரம்ப போட்டு மூடிவிட்டு மூடப்பட்ட குழியின் மேலே ஒரு சிறிய தலைவாழை இலையை விரித்து வைத்து நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி அசைவ படையல் போட்டு தூபதீபம் காட்டி நமது காணொலியில் வரக்கூடிய கள்ளக்காதலை பிரிக்க உதவும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக முழு உடலும் முழுமையாக நனையும்படி மஞ்சள் தூள் உப்பு கலந்த லேசான வெதுவெதுப்பான நீரில் குளித்துவிட்டு அதன் பிறகு மாற்று உடை அணிந்து கொண்டு வீட்டிற்குள் வர வேண்டும் இதை நீங்கள் செய்த அந்த நாளின் இரவிலிருந்து கள்ளக்காதல் பிரிந்து போவதற்கான வேலைகள் ஆரம்பித்துவிடும் இந்த குழிக்குள் நீங்கள் வைத்துள்ள முட்டை எந்த நாளில் உடைந்து போகின்றதோ அந்த நாளில் கள்ளக்காதலர்கள் இருவரும் மொத்தமாக பிரிந்து போய்விடுவார்கள் இதை செய்யக்கூடிய நபர்கள் குடும்ப ஒற்றுமைக்காகவும் சமூகத்தில் தங்களுக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் செய்தால் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும் இதை செய்வதனால் எந்தவிதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது நன்மை மட்டுமே கிடைக்கும் பல நேரங்களில் சொல்லி கேட்காமல் கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய நபர்களைப் பிரிக்க இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறலாம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிறருக்கு பயன் தருமென்றால் பகிருங்கள் மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்